அதனால நான் இங்க இருக்கிற மாணவர்களை ரிக்வஸ்ட் பண்றேன், கொஞ்சம் டைம், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கொடுங்க. காலையில சீக்கிரம் எழுந்துக்குங்க, அதிகாலையில துயில் எழுங்க சீக்கிரமா. அதாவது ஒரு திருக்குறளை திருப்பி சொல்றேன், இது எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள், மாணவர்களுக்கு சொல்லணும்னு எல்லா நேரத்திலும் எனக்கு தோணும். நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடுநீரார் காமக்கலன். கெட்டு அழியும் தன்மையுள்ள படகானது நாலு ஓட்டை இருக்கிற படகு கடல்ல போச்சுன்னா கவுந்துரும். அந்த மாதிரி இந்த நாலு கேரக்டர் உங்ககிட்ட திருவள்ளுவருடைய திருக்குறள் தான். கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்றபின் அவர் நிறைய படித்திருக்கிறாரு, அந்த படித்து அதன்படி நடக்க வேண்டும் அப்படின்றத ஸ்ட்ராங்கா புரிஞ்சிருக்கிறாரு. அது எல்லாருக்கும் வேற நிச்சயமா நீங்க ஏற்றணும் சார். ஒரு நாள் சம்பளம் நீங்க எல்லா அரசு ஊழியர்கள் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சட்டத்தை ஏற்றுக்கிட்டீங்கன்னா நாங்க இதுல இருந்து ஃப்ரீ ஆயிடுவோம். பணம் கேட்டு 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 மாணவர்களே, உங்களுக்கு நிச்சயமான விஷயம் எல்லாமே இங்க முன்ன சார் உட்கார்ந்துருக்காங்க பாருங்க, அவங்க எல்லாம் வாரி வாரி எங்க அரை அறக்கட்டளை உறுப்பினர்கள் வாரி வாரி வழங்குற பணம் இதெல்லாம். இது அன்னைக்கு சொன்ன திருவள்ளுவர் இன்னைக்கு வரையும் நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகுது. மாணவ கண்மணிகளே, உங்களை நான் ரிக்வஸ்ட் பண்றேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படிங்க, எஃபர்ட் போட்டு நம்ம ஐயா அவங்க மாவட்டத்துல இது அகில உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு இந்த ஒரு அற்புதமான திட்டத்தை கொடுத்திருக்காரு. ஆண்டுதோறும் அவங்களுடைய யூனிவர்சிட்டில இருந்து ஒரு நாள் சம்பளத்தை கொடுக்குறாங்க.
இந்த அறக்கட்டளை உறுப்பினர்கள் ஜவஹர்லால் ஜெயின் அவர்களே, பதுமநாதன் அவர்களே,
அனைத்தியாக்கம் ஒன்றியம் சாதனா, குடியாத்தம் ஒன்றியம்.
வந்திருக்கின்ற மாணவ மாணவிகளே, பெற்றோர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகையாளர்களே, உங்கள் யாவருக்கும் முதற்கொண்டு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கல்வி ஒன்றுதான் மனிதனை உயர்ந்த இடத்திலே கொண்டு சேர்க்கும் என்கின்ற வகையிலே தான் இந்த விஐடி துவங்கி இன்றைக்கு பல லட்சக்கணக்கான மாணவர்கள் பல வெளிநாடுகளிலே நல்ல வேலையிலே இருந்து இருக்கக்கூடிய நிலையை உருவாக்கியவர் நம்முடைய வேந்தர் அவர்கள். நம்முடைய வேந்தர் அவர்கள் எங்களுடைய திருவண்ணாமலை மாவட்டத்துடைய முதல் வந்தவாசி நாடாளுமன்ற உறுப்பினராக பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருந்த பொழுது அங்கே தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு பிறகு அவர் அமைச்சராக, சட்டமன்ற உறுப்பினராக, பல்வேறு பொறுப்புகளே இருந்தாலும் அவர்களை விட்டு கல்வி பணிக்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டு இன்றைக்கு விஐடி என்பது இந்தியாவிலேயே ஒரு வைரமான ஒரு யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கல்வித்துறையிலே ஒரு மிகப்பெரிய சாதனையை வேலூர் மாவட்டத்துக்கு பெருமை தந்தார்கள். ஏனென்றால் ஒரு காலத்திலே சிஎம்சி தான் வேலூருக்கு பெருமை, இப்போது விஐடி என்றால் அது வேலூருக்கு பெருமை அளிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனத்தை இங்கே நடத்தி இன்றைக்கு ஆந்திராவும் அதே போல வட மாநிலங்களிலேயும் இன்றைக்கு இந்த யூனிவர்சிட்டியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடியவர் இந்த அறக்கட்டளை நடத்தி எல்லோருக்கும் கல்வி கொடுக்க வேண்டும், எல்லா ஏழை மக்களும் கல்வி பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இவர்களை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று இந்த மூணரை ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டிலே ஏழை எளிய மக்கள் கல்வியிலே உயர வேண்டும் என்று இந்த அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு புதுமை பெண் திட்டம் என்கின்ற வகையிலே கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற திட்டம் நேரடியாக அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அந்த பணம் போகக்கூடிய புதுமை பெண் திட்டத்தை நம்முடைய முதலமைச்சர் தந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஆண் பிள்ளைகளுக்கும் தர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு அவர்களுக்கு தவ புதல்வன் என்ற திட்டத்திலே ஆண் பிள்ளைகளையும் கல்லூரியிலே சேர்த்தால் அவர்களுக்கு ஆயிரம் ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் அவர்கள் அக்கௌண்ட்டில் செல்லக்கூடிய அந்த திட்டத்தையும் வழங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்தியாவிலேயே உயர்கல்வி படிக்கக்கூடியவருடைய சதவீதம் வட இந்தியாவில எல்லாம் சேர்ந்தா இருபத்தி ஏழு சதவீதம் தான். ஆனால் இன்றைக்கு நம்ம தமிழ்நாட்டில் ஐம்பது சதவீதம் உயர்கல்வியில படிக்கிறார்கள் என்றால் அது தமிழகம் ஒரு புரட்சிகரமாக இந்தியாவிலேயே ஒரு முன்னோடி மாநிலமாக மாறி இருக்கிறது. அதற்கு காரணம் பல்வேறு வகையிலே இந்த கல்வியுடைய வளர்ச்சிக்காக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஆரம்ப பள்ளியை இலவசமாக ஏழை எளிய மக்களுக்கு தந்தார்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் உயர்கல்வியை இலவசமாக தந்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால்தான் இன்றைக்கு நாம் உயர்கல்வியிலே ஐம்பது சதவீதம் உயர்ந்திருக்கிறோம் என்றால் அதற்காக இந்த கல்லூரிகள் எல்லாம் திறக்கப்பட்டு இப்படி பல்கலைக்கழகங்கள் எல்லாம் உருவாக்கப்பட்டு தமிழகம் இன்றைக்கு கல்வித்துறையிலே வளர்ச்சி பெற்று இன்றைக்கு அமெரிக்காவாக இருந்தாலும் சரி, ஜப்பானாக இருந்தாலும் சரி, ஜெர்மனியாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கக்கூடியவர்களெல்லாம் அதிகம் படித்தவர்கள், எல்லா வேலையிலும் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய ஆட்கள் தான். நான் காமன்வெல்த் என்கின்ற அந்த அமைப்பின் சார்பாக தமிழ்நாட்டின் சார்பாக இங்கிலாந்துக்கு சென்றேன். அங்கே இருக்கின்ற நாடாளுமன்றத்திலே நான் கலந்து கொண்டு அங்கே இருக்கின்ற எம்பிகளோடு பேசுகின்ற காலத்திலே நேரத்திலே அவர்கள் எல்லாம் சொன்னார்கள், எங்களுடைய பிள்ளைகள் இப்பொழுது படிப்பதில்லை, ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய உங்களுடைய பிள்ளைகள் தான் இன்றைக்கு படித்து எங்கள் நாட்டிலேயே இன்றைக்கு அவர்கள் தான் அதிகமாக வேலை பெறுகிறார்கள், அதிகமாக உழைக்கிறார்கள் என்று அந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சொன்னார்கள். மனம் வேதனைப்பட்டார்கள். ஏனென்றால் எங்களுடைய பிள்ளைகள் இப்போது படிப்பதில்லை. பல கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தவர்கள் வெள்ளைக்காரர்கள் தான். ஆனால் அந்த வெள்ளைக்காரர்கள் இன்றைக்கு படிப்பதிலே அக்கறை எடுத்துக் கொள்ளாமல் ஏதோ ஒரு படித்தோமா, ஒரு வேலைக்கு போனோமா, ஒரு திருமணம் செய்து கொண்டோமா, தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக் கொள்வோமா என்ற நிலையிலே இருக்கிறார்கள். அதே போல பப்ஸில் விளையாடி ஈவினிங்கான பப்புக்கு போகக்கூடிய அந்த கலாச்சாரம் இன்றைக்கு வெளிநாடுகளெல்லாம் உயர்ந்து கல்வியை பெறாத ஒரு நிலை இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அங்கே இருக்கின்ற எம்பிகள் எல்லாம் சொன்னார்கள். ஆகவே ஆகவே கல்வி எவ்வளவு முக்கியம், அதில் தமிழகம் எந்த அளவுக்கு உயர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இங்கே தலைவர் கலைஞர் அவர்கள் அந்த உயர்கல்வியை மட்டும் இலவசமாக கொடுக்கவில்லை என்றால் இந்த அளவு நாம் உயர்ந்திருப்போமா என்றால் இல்லை. அங்கே அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் இந்த அறக்கட்டளையை துவக்கி பல பேர் இதற்கு நன்கொடைகளை வழங்கி இன்றைக்கு அது சிறப்பாக அத்தனை பேருக்கும் இன்றைக்கு அறுபத்தி ஏழு லட்சம் ரூபாய் பத்து கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு உதவித்தொகை வழங்குவதன் மூலம் பல பேர் இன்றைக்கு கல்வியை ஏழை எளிய மக்கள் பெறக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. அதிலே என்னுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தையும் அவர்கள் இந்த முறை சேர்த்திருக்கிறவர்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் மாவட்டத்தின் சார்பாக அவருக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இந்த அறக்கட்டளைக்கு தேவையான அத்தனை உதவிகளையும் நான் மாவட்டத்தினுடைய அமைச்சர் நானும் இணைந்து வேண்டிய உதவிகளை செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் அதிக அளவு கல்வியிலே உயர்ந்த நான் முதல்வன் திட்டம் என்பதை நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு கொண்டு வந்ததன் காரணமாக பல பேர் வேலைவாய்ப்பை பெறக்கூடிய நிலை உருவாகி இருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலேயே அதிக தொழிற்சாலைகளை வெளிநாடுகளிலே சென்று நம்முடைய முதல்வர் அவர்கள் ஒப்பந்தம் போட்டு இன்றைக்கு புதிய தொழிற்சாலைகள் எல்லாம் தமிழ்நாட்டை நோக்கி வருகிறது. ஒரு காலத்திலே சைனாவில் இருந்துதான் செல்போன் அதிகமான ஏற்றுமதியாகி உலக நாடுகளுக்கு சென்றது. ஆனால் இன்றைக்கு இந்தியாவிலே தமிழ்நாட்டில் இருந்துதான் செல்போன்கள் உலகம் பூரா இன்றைக்கு தயாரிக்கப்பட்டு அனுப்பப்படக்கூடிய அளவிற்கு தொழிற்சாலைகளை கொண்டு வந்திருக்கிறோம் என்றால் எதிர்காலத்தில் உங்களுக்கெல்லாம் வேலை கொடுப்பதற்காகத்தான் இந்த அரசு முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே உங்களுக்காக நம்முடைய வேந்தர் அவர்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி, அதன் மூலமாக பல ஏழை மக்கள் நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்ற வகையிலேயும், நம்முடைய அவர் சொன்னது போல சித்தூர் தலைமையில தலைமை இடமாக நம்முடைய மாவட்டத்துக்கு இருந்தபோது என் டி ராமாராவ் முன் முதலமைச்சர் அவர்கள் இங்கே போரூரிலே வந்து ஒரு சப்ரிஜிஸ்டர் ஆபீஸிலே கிளார்க்காக வேலை செய்தார். அப்படி இருந்த நம்முடைய மாவட்டம் இன்றைக்கு இங்கே கல்வியிலே நாம் இன்னும் உயர வேண்டும் என்று நம்முடைய வேந்தர் அவர்கள் விரும்பினார்கள். இப்போ தென்பகுதியில் பார்த்தீங்கன்னா தனியார் பள்ளிகள் பல சங்க புதிய சங்கங்கள் மூலமாக நடத்துகிற பள்ளியின் மூலம் அவர்கள் அதிக முன்னேறி இருக்கிறார்கள். நாம் இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டம் அனைவரும் கல்வி அறிவு பெற்ற ஒரு மாவட்டமாக உயர்ந்திருக்கிறது. அதுபோல நம்முடைய வடார்காடு மாவட்டத்தை ஒருங்கிணைந்த மாவட்டத்தையும் உருவாக்குவதற்கு அண்ணன் விஸ்வநாதன் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகளுக்கெல்லாம் நாங்கள் என்றைக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த அரசு இந்த மக் ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றத்திற்காகத்தான் இந்த பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறது. இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய திட்டங்களை தமிழகம் தந்திருக்கிற காரணத்தால் தான் இந்தியாவிலே தமிழகம் உயர்ந்த மாநிலமாக இன்றைக்கு நம்முடைய முதல்வர் தலைமையிலே இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிவித்து தொடர்.